இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கோர்ட்டோட ஆர்டரு நாங்கள் மேலே அப்பீல் போகிறோம். நீங்கள் அப்பீல் போயிட்டீங்க, அப்பீலில் ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க. லெவன் சிங்கிள் ஜட்ஜோட ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை,
Sir let me complete let me complete அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதுக்கப்புறம் ஆஃப்டர் டிவிஷன் பெஞ்சோட ஆர்டருக்கு அப்புறம் சிங்கிள் ஜட்ஜில் with presence of commissioner of police court வந்து அந்த ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டருமே உங்கள் எல்லாருமே உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா கூட நான் வந்து கியூஆர் கோடோட வந்து உங்களுக்கு அனுப்பிச்சேன் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு ஆர்டர்.
அந்த ஆர்டர் நீங்கள் போகிற அப்பீல், அது நீங்கள் வந்து போகிற அப்பீல், அது கண்டம்னர் வந்து பர்சனலாக போகிற அப்பீல். இதுக்கு என்டையர் போலீஸ் ஃபோர்ஸை நீங்கள் வந்து இப்படி யூஸ் டிப்ளாய் பண்ணுறது மிகப்பெரிய அராஜகம். கண்டம்னர் வந்து ஒன்லியே கமிஷனர் ஆஃப் போலீஸ். அவர் கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணலை, தப்பு பண்ணுறாரு, அதுக்கு அவர் இண்டிவிஜுவலாக போகிறாரு. அதுக்கு என்டையர் போலீஸ் இந்த ஒரு இரநூறு முந்நூறு பேர் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தர்ணா பண்ணுறது. ஏன்னா இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பிரச்சனை போட்டாலுமே இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாரு? யாராவது மக்கள். இப்போ நான் நடந்தா வந்தேன் இவ்வளோ தூரம், யாராவது எந்தாவது என்ன நிப்பாட்டினாங்களா? யாருமே நிப்பாட்டல. மக்கள் பாடு இன்னைக்கு வந்து கிரி போல கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பௌர்ணமி, let me complete, பௌர்ணமி போயிட்டு இருக்காங்க.
ஏ ஏ ஏ
எங்கேயுமே ஒரு பிரச்சனையும் இல்லை. One forty four already quash பண்ணிட்டாங்க. நீங்க அப்பீல் தனியே போறபடி போங்க. ஈவன் அந்த ஆர்டருக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் போனாலும் கேவியட் போட்டிருக்கோம். சிங்கிள் ஜட்ஜோட ஆர்டருக்கு மேலேயும் நீங்கள் வந்து நீங்கள் தாராளமாக அப்பீல் போகலாம். நான் கேவியட் போட்டிருக்கோம். நீங்கள் எப்போ வேணா நீங்கள் போகிறது உங்களோட ரைட்ஸ், யாரும் வந்து உங்களை தடுக்கல. கோர்ட்டோட ஆர்டருக்கு வேற ஆர்டர் போட்டிருக்கு. இப்போ பத்து பேர் நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்கள் என் கூட வாங்க, அந்த பத்து பேர் லிஸ்ட் நான் உங்களுக்கு தந்துடுறேன், பிரச்சனையே இல்லை. நாங்கள் வந்து விளக்கு ஏற்றி நாங்கள் பாடு வந்துடுறோம். ஏன்னா இந்த பிரச்சனையை உரிய காரணமே தமிழ்நாடு போலீஸ் தான். அது யாரோட தூண்டுதல் எங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் பேசுங்க,
ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நீங்கள் அப்பீலில் உள்ள இதுவும் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. நாங்கள் ஹையர் ஃபோரம்க்கு திருப்பி அப்பீல் போகிறோம்.
உங்களுக்கு தெரியாது
ஓகே, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஹையர் ஃபோரம்க்கு அப்பீல் போகிறோம். இது நம்பர் ஒன். செகண்ட், நீங்கள் என்ன சொல்றீங்க இப்போ? கமிஷனர் எதனா சொல்றீங்க?
சார். நீங்கள் சார், நீங்கள் திருச்சி எஸ்பி ஜூரிஸ்டிக்ஷன் டிசி சார், நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
திருச்சி உடனே உடனே நாங்க ஹையர் ஃபோரமுக்கு அப்பீல் போறோம். இன்னைக்கு நாங்க அலோ பண்ணல. இப்ப அலோ பண்ணலன்னா நீங்க ஜெனரல் பிராக்டிஸ் என்ன?
ஏன் அலோவ் பண்ணல? கோர்ட்டோட ஆர்டர் சார்.
அலோ பண்ணல, அலோ பண்ணலங்க.
சார் கோர்ட்டோட order sir, mister D C sir, this court order, கோர்ட்டோடைய direction.
நாங்க நாங்க ஹையர் ஃபோரமுக்கு அப்பீல் போக போறோம், அதனால அலோ பண்ணல.
இதை திருப்பி நீங்களும் வந்து திருப்பி இந்த அந்த கண்டெம்ட் தான் நீங்கள் வந்து பண்ணிடுறீங்க ஒவ்வொரு முறையும். நேற்று ஆர்டர் என்ன சொன்னோம் நாங்கள்? எப்படி நேற்று டீசெண்டாக போனோம், கோர்ட் அப்பீல் போயிட்டேன்னு சொன்னீங்க, டீசெண்டாக போனோம். அப்பீல் நீங்கள் வந்து சக்சீட் ஆகிட்டு ஆகி ஆயாச்சு, நாங்கள் சக்சீட் ஆயாச்சு. போலீஸ் நீங்கள் போட்ட கண்டெம்ட் டிஸ் எல் எல்பி இருந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, ரைட்டா? இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஆப்வியஸாக நீங்கள் விடணும் சார்.
சரி, நான் என்ன சொல்றேன், இதுக்கு இதுக்கு ஹையர் ஃபோரம் ஹையர் ஃபோரம் இல்லையா?
பீங்க சார், நல்லா போங்க.
நாங்க நாங்க அப்பீல் போக முடியாதுன்றீங்களா? இதுக்கப்புறம் அதான் நாங்க அப்பீல் போறோம், அது வரைக்கும் நாங்க விடல, அவ்வளவுதான்.
எப்போ இப்போ நாங்கள் போகிறோம் சார்.
நான் நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு ஒரு எல் அண்ட் ஓ ஆகலன்னு சொல்றீங்கல்ல, நேத்து நீங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சார் ஆ ஆ நீங்கள்
போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்குது. என்னன்னு இருங்க, இல்ல let me be clear, let me clear.
போலீஸ் வந்து அப்பரண்டா பொய் சொன்னீங்க, கோர்ட்ல பொய் சொன்னீங்க.
அப்புறம்டா பொய்லாம் சொல்லல. We have Videos, we have videos.
Sir, நாங்க எத்தனை மணிக்கு ரீச் ஆனோம் சார்?
பொய் சொன்னோம்லாம் சொல்லாதீங்க.
நாங்க எத்தனை மணிக்கு ரீச் ஆனோம்?
நீங்க ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இங்க ரைட்டிங் ரீச் ஆக நீங்க ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே ரைட்டிங் ஆயிடுச்சுல.
எத்தனை மணிக்கு நாங்க ரீச் ஆனோம்? எத்தனை மணிக்கு நாங்க ரீச் ஆனோம்? நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார். நீங்க அவனை கோர்ட்ல என்ன சொன்னீங்க?
நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே ரைட்டிங் ஆயிடுச்சுல.
கோர்ட்ல என்ன சொன்னீங்க? நாங்க வந்ததுனால தான் வந்து ரைட் ஆயிடுன்னு சொன்னீங்க. நீங்க what is this?
ஏன் ஓடி வந்து வரும்போது உங்களுக்கு தெரியலையா?
என்ன சார்?
நீங்க ரீச் ஆகும்போது நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன் எட்டரை மணிக்கு நாங்க வந்தோம், எட்டரை மணிக்கு நாங்க வந்தோம் சார்.
அப்ப நான் என்ன கேக்குறேன்? எங்களை எங்களுடைய இல்ல சரி, அதை விட்டுருங்க, அந்த காம்ப்ளிகேஷன் விட்டுருங்க.
ஆ எப்படி ஒரே ஒரு உண்மையை சொன்னா விட்டுருங்கன்றீங்க.
நான் என்ன சொல்றேன், any any point of time இல்ல, உண்மை உண்மையை சொல்லல. நீங்க வந்தீங்கன்னா நான் சொல்லவே இல்லையே. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, rioting நடந்ததா நடக்கலையா?
தயவு செய்து be on fair on people sir. Sir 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 ஒரு நிமிஷம் சார்.
ரயட்டிங் நடந்ததா நடக்கலையா?
ரயட்டிங் யாரோட நடந்துச்சு? இந்து முஸ்லீம் நடந்துச்சா?
ஏன் நீங்க பேரிகேட தூக்கி போட்டு போலான்றீங்களா?
இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் நடந்துச்சா?
அப்போ அப்ப நீங்க வந்து நீங்க வந்து லா ஃபுல்லானா இப்படிதான் செய்வோன்றீங்களா?
அதாவது இல்ல இல்ல அப்படிலாம் யாரு சொல்றா? யார் சொன்னா அப்படி? அதாவது நடந்து போறவன
இப்போ கூட இப்போ கூட நீங்க பெட்டிஷன் வரல, அதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. ஆயிரம் பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்றீங்க.
சார் இன்னைக்கு கிரிவலம் சார், பௌர்ணமி சார், பௌர்ணமி எல்லாம் எல்லாம் போயிட்டு
யாரும் இங்க நிக்கல. கிரிவலத்துக்கு ஊர்வலத்துக்கு போனா நாங்க சொல்ல போறது இல்ல.
சார், டில் இந்த டைம் வரைக்கும் இந்த பிளேஸ்ல யாரும் ஸ்டாப் ஆகல சார்.
இருக்காங்க.
கிரிவலம் பாட்டுக்கு ஃப்ரீயா தான் போயிட்டு இருந்தது.
நீங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான்
நீங்க சொன்னதுக்கு
நீங்க போலீஸ்
ஸ்டாப் ஆயிடுச்சு.
அப்புறம் தான் சார் அந்த இடத்துல அவ்வளவு வந்திருக்கு.
நீங்க போலீஸ் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸ்டாப் பண்ணாங்க.
நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணல
நாங்க ஸ்டாப் பண்ணல,
நான்
சார்.
நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணல, நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணல,
நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணல சார்.
எல்லாம்
நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணல
நாங்க யாரையும் ஸ்டாப் பண்ணலங்க.
ஸ்டாப் பண்ணீங்க நீங்க எல்லாரும். இப்ப அங்கங்க
கிரிவலத்தை நடுவுல நிப்பாட்டி நாங்க ஸ்டாப் பண்ணுமா?
சார்.
ஈவன் பெட்டிஷனர் themselves
காலையில இருந்து ஃப்ரீயா தான் சார் போயிட்டு இருக்கு.
நாங்க ஒன் சைடு தாங்க இருக்கோம், ஒன் சைடு தாங்க இருக்கோம்.
ஸ்டாப்.
கிரிவலம் போய்கிட்டு தான் இருக்கு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டாப் ஆயிடுச்சு. நீங்க சொல்லுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
நீங்க பேசி முடிங்க, நான் பேசுறேன். நீங்க பேசி முடிங்க, நான் முடிஞ்சல. இப்ப நான் சொல்றேன். பெட்டிஷனர் மொத்தம் வந்து அஞ்சு பெட்டிஷனர், அஞ்சு பெட்டிஷனர் அங்கேயே வந்து பதினாறு கால் மட்டத்திலே ஸ்டாப் பண்ணிட்டீங்க சில பேரை. ரெண்டு பேர் தான் நாங்கள் நீங்க நிக்கிறோம், வேற யாருமே இங்க பெட்டிஷனர் கிடையாது. இவர் ஒருத்தர் கூட ஒரு அட்வொகேட் மட்டும் தான் நிக்கிறாரு. இவர் ஒரு மொத்தம் நாங்க நாலு பேர் தான் நிக்கிறோம். எந்த பெட்டிஷனும் யாரும் இங்க வரல. நீங்க எல்லாம் அவங்களெல்லாம் வந்து ஒதுக்கிருங்க, கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணுங்க. நாங்க மட்டும் மேல போறோம். ஆல்ரெடி தேவஸ்தானத்துல இருந்து மேல போயிட்டு தான் நாங்க கேள்விப்பட்டோம். ஒரு பத்து பேர் மேல போயிருக்கிறாங்க. நாங்க ஆ தீபத்தோட பொருட்களோட மேல போயிட்டாங்க. நாங்க வந்து ரிலீஜியஸ் பிராக்டிஸும் செய்யறோம். இல்ல உங்களுக்கு போலீஸ்க்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேவஸ்தானத்தை கோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க தீபம் ஏத்த சொல்லி, இல்லைன்னா பெட்டிஷனை ஏத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு போலீஸ்க்கு என்ன ரோல்?
எல்லண்டோ தாங்க எங்களுடைய ரோல், எல்லண்டோ தாங்க, எங்களுக்கு எல்லண்டோ தாங்க.
What is the role? ஒரே லண்டரும் கிடையாது. இன்னைக்கு என்ன வந்து இன்னைக்கு என்ன ரிப்போர்ட் ஆயிருக்கு? ஆர்டிஓ ரிப்போர்ட் கொடுத்திருக்காரா?
இது வரைக்கும் இது வரைக்கும் இதுல எவ்வளவு கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும் எவ்வளவு கேஸ்,
ஆர்டிஓ ரிப்போர்ட் கொடுத்திருக்காரா? ஆர்டிஓ என்ன ஆர்டிஓ என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு? எப்ப ரிப்போர்ட் கொடுத்தாரு?
எவ்வளவு ஒரு நிமிஷம், எவ்வளவு கேஸ் இதுல ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு எங்களுக்கு தெரியுங்க.
எப்ப நீங்க request பண்ணீங்க?
We are handling this. நான் இங்கே ஒரு வருஷமா இருக்கேன். ஒரு வருஷமா என்ன போய்கிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஒரு வருஷமா வேற. இப்போ இருக்கிற பிரச்சனை one forty four one forty four இப்ப என்ன பிரச்சனை அதான்.
இவ்வளவு வருஷமா என்ன போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒன் ஃபார்ட்டி ஃபோரை குவாஷ் பண்ணதையும் சேலஞ்ச் பண்ண போறோம், ஆர்டரையும் சேலஞ்ச் பண்ண போறோம்.
இல்ல உங்களுக்கு என்ன, நான் என்ன சொல்றேன், இந்து மக்களுடைய பிராக்டிஸ்ல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபம் சொல்லுங்க.
அதனால இப்ப அலோ பண்ணலங்க. எனக்கு என்னங்க கோவம்?
இல்ல இல்ல விடுங்க எங்களை, விடுங்க எங்களை.
லீகலா லீகலா நாங்க சொல்றோங்க. நீங்க அடுத்துனா நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் போட்டு நீங்க பண்ணிக்கோங்க.
நாங்க சொல்றோம் அஞ்சு பேரை மட்டும் விடுங்க, அஞ்சு பேரை மட்டும் விடுங்க, அஞ்சு பேரை மட்டும்
சார், பெட்டிஷனரை மட்டும் அலோவ் பண்ண
இல்ல இல்ல
விடுங்க,
சொல்லி தானே சார் ஆள் சொல்றாங்க.
நாங்க அலோ பண்ணலங்க, அலோ பண்ணல,
மித்த எல்லாரையும் அனுப்புங்க சார்.
அஞ்சு பேரை மட்டும் விடுங்க.
அலோ பண்ணல,
பெட்டிஷனர் அந்த பத்து பேரை மட்டும் அலோவ் பண்ணுங்க சார்.
பெட்டிஷன் மட்டும் போட்டோம், இவர் பெட்டிஷனை மட்டும் போட்டோம்,
அலோ பண்ணல.
பெட்டிஷனர் மட்டும் போட்டு சார், மித்த எல்லாரையும் நீங்களே அனுப்பி விடுங்க.
வேற யாரும் வேண்டாம்,
யாருமே வர மாட்டாங்க, சரிங்களா?
ரெண்டு பேரை மட்டும் போட்டோம். நான் நேத்தே சொன்னேன், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அஜெண்டாவோட நீங்க வேலை செய்யறீங்க போலீஸ். உங்களை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
எங்களுடைய போலீஸா பொறுத்த நீங்க இது மாதிரி எல்லாம் பேசாதீங்க. ஒரு நிமிஷம், let me be clear.
இந்து Hindu முஸ்லீம் எந்த ப்ராப்ளமும் இங்க இல்ல.
நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்ல.
இங்க ஒரு முஸ்லீம் இந்து கிடையாது,
எங்களுடைய அஜெண்டா எங்களுடைய அஜெண்டா எப்பயுமே எல்லண்டோ மட்டும்தான்.
யாரையும் உள்ள விடக்கூடாது.
எங்களுடைய அஜெண்டா எப்பயுமே எல்லண்டோ தான்.
ஆ எலண்டோ எலண்டோவை பிரச்சனையை வந்து உருவாக்குறதே போலீஸ் தானே.
லாண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றது மட்டும் தான். நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தருடைய அஜெண்டா எங்க அஜெண்டா கிடையாது.
இப்ப இவ்வளவு தூரம் அமைதியா தானே வந்தோம்.
அச அமைதியா வரவங்க ஏன் சார் அசம்பிள் ஆகணும்?
இப்போ எப்படி எங்கே அசம்பிள்
நான் ரொம்ப பணி நான் பணிஞ்சு உங்கள்கிட்ட
முன்னாடி
நாலு பேர் தான் இருக்கும்.
கேட்கிறேன்.
அசம்பிள் தான் சார் ஆனாங்க.
நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உங்களுக்கு தெரியும்.
அவங்களாம் வே- போக சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கு எங்களால் எதுவும் இல்லை. இவ்வளோ காவல்துறை அதிகாரம் மிக்கவங்க எங்கள் சகோதரர்கள் தான். நாங்கள் ஒரு நபர் ரெண்டு நபர் போறதுல உங்களோட அனுசரித்து நாங்கள் வர்றதுல ஏதாவது சிக்கல் இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்க. மூத்தவர் சொல்ல வார்த்தை நான் கேட்டுக்கிறேன். எங்களால் இந்த இஷ்யூ இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் ஒரு கார்த்தி ஒரு கார்த்தி நீங்க சொல்றத நான் ஒபே பண்றோம்.
நீங்களே அந்த பத்து பேரை செலக்ட் பண்ணுங்க.
நீங்க நீங்க இவ்வளவு அதிகாரம் பொறுத்து எல்லாரும் இருக்கீங்க. பெட்டிஷனர் ஒரு ரெண்டு பேரும் மூணு பேர் மேல வர்றதுக்கு உங்களோட வரோம், உங்களுக்கு வரோம், உங்களோட வரோம், ஒத்துழைக்கிறோம். நாங்க ஏதாவது மீறி சொன்னோமா? மேல போறதுக்கு மேல போறது யாராவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாகுதா? நான் இறைஞ்சு கேட்கிறேன் உங்கள்கிட்ட. நான் இறைஞ்சு கேட்கிறேன், எனக்கு வேற வழி இல்லை. நான் நீதி கோயில் சொல்லிருக்கு, நீங்களாம் மாண்பு மிக்கவங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறவங்க. நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். ஒரு பெட்டிஷனர் ரெண்டு பெட்டிஷனர் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லி முறையா ஐயா உங்க மனசாட்சியை போட்டு கேளுங்கய்யா. நான் பிரதரா கேட்கிறேன், ஒரு அதிகாரியா கேட்கிறேன், நான் இறைஞ்சு கேட்கிறேன். இதுக்கு மேல நான் சொல்றது எனக்கு வார்த்தை இல்லை. நான் வார்த்தை நான் வார்த்தை இல்லை எனக்கு. நான் எதுவுமே சொல்லல
எல்லாரையும் அனுப்பி விடுங்கண்ணே. பெட்டிஷனர் மட்டும் போக சொல்லி தானே ஆர்டர்.
உங்களுக்கு.
அந்த ஆர்டரையாவது நீங்க முறைப்படி கொஞ்சம் செய்யுங்கண்ணே.
கார்த்தி போரு போரு போர் கார்த்தி போர் கார்த்தி உங்களுக்கு எல்லா சூழலும் தெரியும். நாங்க நேற்று உங்களை ஏதாவது இருக்கலாமா? நேற்று கூட உங்களை எல்லாம் அண்ணன் தம்பி தான் சொல்லி இன்னைக்கும் சொல்லுவேன், என்னைக்கும் சொல்லுவேன். நேற்று எதுவுமே அவங்களை எங்களை கைது பண்ணணும்னா அந்த சட்டத்தை மீறவே இல்லையே.
போலீஸ்க்கு வந்து எமோஷன்லாம் தெரியாது.
ஆ
நீங்கள் இதெல்லாம் வந்து மீடியா பார்த்துருக்கீங்க. போலீஸ்க்கு எமோஷன்லாம் தெரியாது. உங்களுக்கு மேலே என்ன சொல்கிறாங்களோ அதான் அவங்க செய்வாங்க.
இல்ல இல்லையா
புரியுதா? Be on fair. அவ்வளோ. இங்கே என்ன நடக்குங்கிறது நம்மளுக்கு சினாரியோ தெரியுதா இல்லையா? சார், கோர்ட்டோட order you have to obey sir. You should obey sir. You must obey sir. You must obey sir. You must obey sir.
Higher forum higher forum higher ஃபோரம்க்கு போகிறோம்.
I request you sir, you must obey.
ஆர்டர்ஸ் இன்னைக்கு அலோவ் பண்ண இன்னைக்கு அலோ அலோவ் பண்ண
நீங்கள் போங்க, எங்கே வேணா போங்க. இப்போ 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 உள்ள ஆர்டர் நீங்கள் ஒபே பண்ணுங்க. இப்போ உள்ள ஆர்டர் ஒபே பண்ணுங்க.
இன்னைக்கு அலோவ் பண்ண
Otherwise we have to stand here. நீ இந்த மாதிரி பஸ் எல்லாம் கொண்டாந்து குறுக்க மறிச்சு எல்லாம் ப்ரீ பிளான்டா கோர்ட் ஆர்டர் எத்தனை மணிக்கு போட்டாங்க? போட்ட உடனே இந்த மாதிரி பஸ் எல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டி இவ்வளோ ஒரு மோசமா சார்.
பஸ் இப்போதான் இப்போதான் கொண்டு
ஏன் இப்போ இவ்வளோ நிக்குதுல? இப்போ நான் வரும்போது நிக்குது.
இப்போதான் just now just now just now உங்க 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 இது வந்து நிப்பாட்டி பேரிகேடை பிரீச் பண்ணி போறதுக்கு நாங்க அலோவ் பண்ண
ஏன் ஏன் அதை நிப்பாட்டணும்? எதனால நிப்பாட்டணும்? இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் அது இல்லை? இதெல்லாம் சார், இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் அது எங்களுக்கு
சார், நேத்து நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு நடந்துடக்கூடாது
நேற்று நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க
என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சு?
அப்படிங்கறதுனால தான் சார்.
நாங்கள் எட்டு மணிக்கு நான் சொன்ன உடனே நாங்கள் போயிட்டோம்.
வீடியோ நேத்து ஃபுல்லாவே நீங்க நியூஸ் சேனல்ல பாத்திருப்பீங்க சார்.
நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் சாயந்தரம் போயிட்டோம்ல, சாயந்தரம் நாங்கள் போயிட்டோம்ல.
நேத்து என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுங்கிறது.
எல்லாமே தெரியுமா, நீங்க சொல்ல வேண்டாமா, சொல்ல வேண்டாம், எல்லாம் தெரியும்.
அம்மா நீங்க
நாங்கள் அந்த ஆர்டரை வந்து நாங்கள் ஒபே பண்ணாமல் நாங்கள் போகிறது இல்லை சார். ஆர்டர் ஒபே பண்ணாமல் நாங்கள் போகிறது இல்லை. நீங்கள் வந்து கோர்ட் ஆர்டரோட கொஞ்சமாவது அட்லீஸ்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட் நீங்கள், பப்ளிக் சர்வெண்ட் நீங்கள், ஜுடிஷியல் ஆர்டரை வந்து நீங்கள் ஒபே பண்ண தயவு செய்து நீங்கள் வந்து கற்றுங்க சார். அவ்வளோதான் sir.
We are going to
அதெல்லாம் அதெல்லாம் அப்பீல் நீங்கள் வந்து ஏற்கனவே நேற்றே நீங்கள் போன அப்பீல்லாம் நீங்கள் எப்போ வேணா போங்க சார்.
இந்த அப்பீல் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அப்பீல் பரவாயில்ல, அடுத்து நாங்க போறோம்.
நல்லா தாராளமாக போங்க.
அடுத்து we are going for higher forum.
அது உங்களோட Liberty sir. தாராளமாக போங்க. இப்போ ஆஸ் அட் ப்ரெசென்ட் வந்து கோர்ட்டோட ஆர்டரு நீங்கள் வந்து ஒபே பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அப்பீலில் போய் நீங்கள் ஸ்டே வாங்கினதுக்கப்புறம் வேணா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு போகுது.
General பிராக்டிஸ்லயுமே நாங்க ஆறு மணிக்கு மேல இந்த மலையில யாரையுமே ஏற விடுறது இல்ல.
ஜென்ரல் ப்ராக்டிஸ் வேற, இப்போ நான் கோர்ட்டோட ஆர்டர்.
இல்ல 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 நாங்க ஆறு மணிக்கு மேல இந்த மலையில யாரையுமே ஏற விடுறது இல்ல.
இல்ல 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 போலீஸ் கமிஷனர் உட்பட இல்ல இல்ல இல்ல
எதனாலன்னு எங்களுக்கு தெரியும். It is all எங்களுக்கு எங்களுக்கு பப்ளிக் சேஃப்டியும் முக்கியம், எலண்டோ மெயின்டைன் பண்றதையும் முக்கியம்.
நீதியரசர்கள் உத்தரவு சார். நாங்க ஆணையரோடு வரணும்னு தான் உத்தரவு.
இல்ல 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 இங்கே பாருங்க. The Honorable Division Bench had confirmed the order passed by this court. Since I have great regard the respect of the state police, even while permitting the writ petitioners along with their associates numbering ten up to up go to up to hill and light Deepam at the Deepa Deepathoon, I direct Thiru J. Loganathan I P S, Commissioner of Police, Madurai City, as well as the police force, including user police force under him, to give a fullest protection and bandobast to effectuate the direction passed by in favor of the writ petitioners. I make it clear that is the, if this order is disobeyed, harsh consequences will ensue. Thiru J. Loganathan I P S, Commissioner of Police, Madurai City, is present before this court through V C mode, and this order was dictated in his presence. Today, today four twelve two thousand twenty-five is a Sarvalaya Deepam Day. இது இது வந்து ஒரு ஆஸ்பீஷியஸ் டே இன்னைக்கு. Therefore, Karthigai Deepam can be lit today also. This order should be read along with earlier orders passed by this court. So இவ்வளோ தெளிவாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க, வித் your கமிஷனோட பிரசன்ஸ்ல ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்பயும் நீங்க வந்து நீங்க கோர்ட் ஆர்டருக்கு ஒபே பண்ணலன்னு சொன்னா உங்களுடைய அஜெண்டாவே எங்களால வந்து ஜீரணிக்கவே முடியல. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ் இந்த அளவுக்கு நீங்க அராஜகம் பண்றது வந்து என்ன கொடுத்துருக்கீங்க?
சார், இப்பயும் உங்களுக்கு பாதுகாப்பு தான் சார் இப்பயும் பாதுகாப்பு
வாங்க போவோம், வாங்க வாங்க வாங்க
பத்து பேர் அனுப்ப சொல்லி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
சார்.
அதை நீங்க தானே மேடம் ஒபே பண்ணணும்.
இப்படி வாங்க
இங்க வாங்க,
கோர்ட் ஆர்டர்
நேத்து நீங்க சொன்னீங்க, எல்லாருமே கலைஞ்சு போயிட்டாங்க.
நம்ம அப்படியே போவோம்.
இன்னைக்கு அந்த பத்து பேர் தான், மித்த எல்லாரையும் நீங்களே அனுப்பி விடுங்க.
சார்.
பத்து பேரை மட்டும் நீங்களே அந்த யார பெட்டிஷனரோ அவங்கள மட்டும் அனுப்புங்கன்ற.
பண்ணிட்டோம் சார். டீம் சார், டீம் நிப்பாட்டு, டீமை நிப்பாட்டு.
இருக்காங்க டீம் இருக்காங்க.
நாங்கள் நாலு பேர் உங்களை ஐம்பது எண்பது பேர் வச்சு நாங்கள் சிஎஸ்ஏ வரும்போதே நாங்கள் ஒன்றும் பண்ணலை.
அக்கா, நேத்தே நீங்க நேத்தே யாருமே போகல.
நாங்கள் சிஎஸ்ஏ பாதுகாப்போட வரும்போதே நாங்கள் ஒன்றும் பண்ணலை. ஏன்னா நாங்களாம் வந்து சட்டத்தை பூர்வம் மதிச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன் அப்படியே எங்களால் நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் மட்டும் ஏறி போக தெரியாதா? பட் இருந்தாலும் வந்து ஒரு பேசிக் காட்டசின்னு ஒன்று உண்டு. போலீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய உங்களுடைய யூனிஃபார்மும் நாங்கள் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். தயவு செய்து நீங்கள் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சட்டத்துக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, லாக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, கோர்ட்டோட ஆர்டருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. தயவு செய்து நான் சொல்றேன், இது வந்து நீங்க ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை கொண்டு போறீங்க. முதல்ல முஸ்லீம் யாராவது இங்க வந்து தப்புன்னு சொல்றாங்களா? முஸ்லீம் மேல ஏறி போக கூடாதுன்றாங்களா? முஸ்லீம் யாராவது போக கூடாதுன்றாங்களா? தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இதை வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கீங்க. உங்களை அதை ஏத்துறதுனால பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாடு போலீஸ்க்கு என்ன பிரச்சனை? என்ன ரோல் இதுல? எத்தனை தடவை தான் நீங்கள் நாங்களும் கோர்ட்டுக்கு போவீங்க? எத்தனை தடவை அலைய விடுவீங்க ஒரு உரிமைக்கு?
இல்லையா? ஹையர் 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 ஃபோரம்க்கு நாங்களும் அட்ரஸ் பண்ணுவோம்.
சார் சார் அது உங்களோட ரைட் சார், அது உங்க ரைட் சார்.
நீங்க சொல்றீங்கல்ல, அதே மாதிரி நாங்க ஹையர் ஃபோரம்க்கு நாங்க அட்ரஸ் பண்றோம்.
அது அதுதான் நேற்று வெயிட் பண்ணிட்டோம்ல.
நீங்க அங்க சேலஞ்ச் பண்ணுங்க, சேலஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க.
தாராளமா தாராளமா நீங்க போங்க சார், எங்களை நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க.
ஆனா ஆனா சிஓபி அழைச்சிட்டு போன்னு சொல்லி ஆர்டர் எங்க இருக்காரு?
ஆ
கோர்ட்ல சொன்னார்ல, சிவத்து சொன்னார்ல, கமிஷனர் வரணும்ல.
கமிஷனர் இப்போ எங்க? கமிஷனர் சார் எங்க? சார், கமிஷனர் சார் எங்க? கமிஷனர் சார் எங்க சார்?
நீங்க சும்மா ஒரு நேரம் விட்டா நம்ம
ஒரு ஆன்லைன்ல இருந்தால வேற is commissioner? Commissioner சாரை வர சொல்லுங்க, நாங்க போறோம். கமிஷனர் சாரை வர சொல்லுங்க. நேத்து சொன்னார்ல, கண்டெம்ட்டை ஃபேஸ் பண்ணிக்கோன்னு சொன்னார்ல, நீங்களும் இப்போ கண்டெம்ட்டை ஃபேஸ் பண்ணிக்கிறதானே சொல்ல போறீங்க?
இல்ல
நான் அதெல்லாம் சொல்லலைங்க. எல்என்டோவை அப்ஹோல்ட் பண்றேன்.
இல்ல, நாளைக்கு கண்டெம்ட் டென் டென் தேர்ட்டிக்கு வருது. What is your reply sir?
இங்க ஒண்ணும் இல்ல, அவங்க விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
நான் இங்க பாத்துக்கிட்டே இருக்கேன். அதானே.
நான் என்னுடைய வேலை எல்என்டோவை அப்ஹோல்ட் பண்றது தான்.
நாங்க இங்க நிக்கிறோமாப்பா, பாதுகாப்பா நிக்கிறோம்.
இல்ல சார், நாங்க நிக்கிறோம். மத்த யாரும் நாங்க வரல.
நாங்க அங்கிட்டு வரல, நம்ம இப்படி ஓரம் பண்ணிக்கிறோம், இங்கிட்டு ஓரம் பண்ணிக்கிறோம்.
நீங்க தள்ளுங்க.
ஆனா இங்க ஓரம்.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.